வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். நம்ம பயணங்களில் சில வீடியோவை நம்ம கவர் பண்ண முடியாத ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. அந்த வகையில் நம்ம விடுபட்டு போன எடுக்க மறந்த ஒரு வீடியோவை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ட்ரெயின் நம்பர் 12673 சேரன் எக்ஸ்பிரஸில் நம்ம பயணித்த பயணம் அப்படிங்கிறது ரொம்பவும் வித்தியாசமான பயணமாக அமைந்தது. என்ன அப்படின்னா, நம்ம ஜவுளி ஃபீல்டில் இருக்கிறதுனால இந்த சீசனுக்கு வேலைக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு ஏஜெண்ட் வந்து ஒரு கடையில் வந்து சூப்பர்வைசர் வேலை இருக்குது, நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னார். நாங்கள் அங்கே போனோம் அப்படின்னா நமக்கு இந்த சேல்ஸு அப்படிங்கிறது கொஞ்சம் ட்ரபுள் தான். ஸோ சேல்ஸ் பண்ணால் மட்டும்தான் இங்கே சூப்பர்வைசராக வேலை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்த வேலை அப்படிங்கிறது முடியலை. சரி, வேறு என்ன வழி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம கோயம்புத்தூரில் வேலை பார்த்ததுனால கோயம்புத்தூருக்கே திரும்ப போயிடலாம் அப்படின்னு நினச்சி அன்றைக்கி ஃபுல்லாக சாப்பிடாம காலையிலிருந்து சுற்றி திரிஞ்சிட்டு சென்னைக்கு நைட்டு 10 மணிக்கு சென்னையில் இருந்து கிளம்பக்கூடிய சேரன் எக்ஸ்பிரஸில் நம்ம பயணப்படலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. நானும் என்னுடைய நண்பரும் அந்த ட்ரெயினில் பயணப்படலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ஆனால் அன்ரிசர்வில் தான் ட்ராவல் பண்ண முடியும். சேரன் எக்ஸ்பிரஸை பற்றி உங்களுக்கே தெரியும். சேரன் எக்ஸ்பிரஸில் டிக்கெட் அப்படிங்கிறது கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்கும். சரி, அன்ரிசர்வில் ஏறி எப்படியாவது தொங்கிட்டாவது போயிடலாம் அப்படின்னு நினச்சி ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் டிக்கெட் எடுத்துட்டு கரெக்டாக 7வது பிளாட்ஃபார்மு இல்லை 11வது பிளாட்ஃபார்மில், பெரும்பாலும் 11வது பிளாட்ஃபார்மில் தான் நிற்கும். ஸோ அந்த ட்ரெயினை நம்ம பிடிச்சாச்சு. 9:15க்கு அந்த ட்ரெயினில் நம்ம ஏறிட்டோம். ஏறி கிளம்புனோம் அப்படின்னா ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருந்தது. என்ன அப்படின்னா, வழக்கமாக நிரம்பி வழியக்கூடிய சேரன் எக்ஸ்பிரஸினுடைய அந்த பெட்டிகள் அன்னைக்கு ஓரளவு காலியாக இருந்தது. நமக்கும் சீட்டும் கிடைச்சது. சீட்டு கிடைச்சா என்ன அப்படின்னா, நம்ம காலையிலிருந்து சுற்றி தெரிஞ்சோம் இல்லையா, அதனால தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அதிக அளவில் வந்தது. அப்படிங்கிறதுனால சரி நடுவுலையே படுத்துடலாம் அப்படின்ட்டு அந்த கம்பார்ட்மெண்ட்டில் அப்படியேவும் பெட்ஷீட்டை விரித்து தூங்கியாச்சு. ஆனால் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த அளவுக்கு சேரன் எக்ஸ்பிரஸ் அன்னைக்கு ஃப்ரீயாக இருந்தது. ஆனால் ரிசர்வ் பண்ணி போகக்கூடிய அத்தனை பெட்டிகளுமே ஃபுல்லாக தான் இருந்தது. சரியாக நைட்டு 10 மணிக்கு இந்த ட்ரெயினானது கிளம்பிருச்சு. சென்னையில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஸ்டாப்பிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அரக்கோணம் தான். அரக்கோணத்துக்கும் இந்த ட்ரெயின் வந்தாச்சு. நிச்சயமாக நம்ம சாப்பிடவே இல்லையே, ஏதாவது சாப்பிட்டாகணும் அப்படின்ட்டு அரக்கோணத்தில் இட்லி வாங்கினோம். நல்லாவே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 3 இட்லி வாங்கினோம். நல்லா இருந்தது. அதை சாப்பிட்டுட்டு சரி அப்படியே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு, நம்ம இரவு நேர பயணம் இல்லையா, அதனால் எந்த வீடியோவும் நம்மளால் கவர் பண்ண முடியாதே அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அனுபவத்தை நம்முடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது தான். சேரன் எக்ஸ்பிரஸில் நீங்கள் தயவு செய்து வெள்ளி சனி ஞாயிறு இந்த 3 நாளில் ட்ரை பண்ணுறது அப்படிங்கிற, வெள்ளிக்கிழமையில் தயவு செய்து ட்ரை பண்ணுறாதீங்க, எல்லாமே கூட்டமாக இருக்கும். ஆனால் மற்ற நாட்களில் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் சீக்கிரம் போனீங்க அப்படின்னா அங்கே சீட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ஓரளவுக்கு இருக்குது. கடைசி நேரத்தில் வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக சீட் அப்படிங்கிறது கிடைக்காது. இந்த 10 மணி அந்த டயத்துக்கு சேரன் எக்ஸ்பிரஸும் கிளம்பும், அதே நேரத்தில் தமிழ்நாடு எக்ஸ்பிரஸும் கிளம்பும். கிட்டத்தட்ட அரக்கோணம் அப்படிங்கிற அந்த டைரக்ஷன் வர்ற வரைக்குமே ரெண்டு ட்ரெயினும் ஈக்குவலாக தான் ட்ராவல் பண்ணும். இந்த தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் ஆனது டெல்லியை நோக்கி செல்லும், சேரன் எக்ஸ்பிரஸ் ஆனது கோயம்புத்தூரை நோக்கி செல்லக்கூடிய ஒரு ரயிலாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி அரக்கோணத்தை தாண்டி அடுத்து நமக்கு வந்த ஸ்டாப்பிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காட்பாடி. காட்பாடி ஸ்டேஷன் அப்படிங்கிறது இந்த திருப்பதி போகிறவங்களுக்கு ரொம்பவும் இம்பார்ட்டன்ட் ஸ்டேஷன் அப்படின்னு தான் சொல்லணும். பெரும்பாலும் என்ன அப்படின்னா, நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்தாலும் சரி, காட்பாடியில் இறங்கி அங்கேருந்து திருப்பதி மாறி செல்வதற்கான வசதி அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்குது. நிறைய ட்ரெயின்களும் இருக்குது. சரி, காட்பாடியை தாண்டியாச்சே, அதுக்கடுத்து எந்த ஸ்டேஷன் இந்த ட்ரெயினுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மறுநாள் ஆயிடுதுங்க. 10 மணிக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் 12 மணி வரைக்கும் தான் இன்றைக்கி நாள் கணக்கு வரும். அடுத்து 12 மணிக்கு அப்புறம் அடுத்த நாள் கணக்கு வந்துடுது இல்லையா, 1 மணிக்கிட்ட ஜோலார்பேட்டை அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு வந்து சேர்ந்தது. ஜோலார்பேட்டையில் அந்நேரம் கிட்டத்தட்ட நாங்கள் ட்ராவல் பண்ணது மார்ச் மாதம், ரொம்பவும் கடுமையான வெப்பம் நிறைந்த ஒரு நாளாகவே அந்த நாள் அப்படிங்கிறது இருந்தது. ஜோலார்பேட்டையில் இருந்து தொடர்ந்து நம்ம ட்ரெயின் ஆனது கிளம்பி அடுத்த ஸ்டேஷனை நோக்கி பயணித்து கொண்டிருந்தது. ஜோலார்பேட்டையில் நிறைய நண்பர்கள் ஏறினாங்க. கோயம்புத்தூருக்கு செல்லக்கூடிய எல்லா ரயில்களுமே பிஸியாக இருக்கக்கூடிய நேரத்தில் சேரன் எக்ஸ்பிரஸ் தான் நமக்கு ரொம்பவும் பிடித்தமான ரயிலாக இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா, மதுரைக்கு எப்படி வைகையோ, காரைக்குடி எப்படி பல்லவன் எக்ஸ்பிரஸை மையமாக கொண்டிருக்கிறதோ, அதே மாதிரி தான் கோயம்புத்தூர் சேரனை மையமாக கொண்டிருக்கிறது. அப்படியே சேலமும் வந்து சேர்ந்தாச்சு. 2:47 மணிக்கு வந்து சேர்ந்தாச்சு. இந்த ட்ரெயின் ஜேர்னி எல்லாம் ஆன் டயத்துக்கு வந்தது அப்படிங்கிறது ரொம்பவும் மகிழ்ச்சியான விஷயமாக இருந்தது. சேலத்தில் வந்து இறங்கி ஒரு டீயை குடிக்கலாம் அப்படின்னு இறங்கி, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் அங்கேயே நிற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டது. ஒரு டீயை குடிச்சிட்டு, அதுவும் நைட்டு இதமான சூழ்நிலை அப்படிங்கிறது நிலவுச்சு. அது ஒரு கோடை காலம் அப்படிங்கிறதுனால வெப்பமும் பகல் நேரத்தில் அதிகமாக இருந்தது. நைட் நேரத்தில் ஓரளவு ரீசனபிளான கிளைமேட் அப்படிங்கிறது நிலவுச்சு. சேலம் வந்துட்டாலே கிட்டத்தட்ட கோயம்புத்தூர் வந்த மாதிரி தான். ஏன்னா சேலத்துக்கு அப்புறம் இந்த ட்ரெயினுக்கு இருக்கக்கூடிய அஃபீஷியல் ஹால்ட் அப்படின்னா ஈரோடு. ஈரோடு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட காலமாடு அப்படிங்கிற ஒரு ஸ்டாப்பிங் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அங்கே வந்து நம்ம சேர்ந்தாச்சு. ஈரோட்டில் நல்ல கூட்டம் அப்படிங்கிறது இறங்கிருச்சுங்க. ரொம்பவும் ஃப்ரீயாகவே இருந்தது. ஏன்னா இது கோயம்புத்தூர் வரைக்கும் தான் இந்த ட்ரெயின் போகுது அப்படிங்கிறதுனால பாதியில் நிறைய மக்கள் இறங்கிட்டாங்க. ஸோ கோயம்புத்தூர் போகிற வரைக்குமே ஈரோட்டிலேருந்து நல்லா தூங்கிடலாம் அப்படின்னு நினச்சி ஈரோட்டில் ஒரு சீட்டே கிடச்சிது. அப்படியே படுத்து தூங்கியாச்சு. கீழே படுத்திருந்த நம்ம சீட்டில் ஏறி படுத்தாச்சு. ரொம்பவும் கம்ஃபர்டபுளாக இருந்தது. LHB coach தான் இந்த ட்ரெயினுக்கு கொடுத்துருந்தாங்க. இப்படியே ஈரோடையும் நம்ம தாண்டிட்டோம். ஈரோட்டுக்கு அப்புறம் இந்த ட்ரெயினுக்கு இருந்த அஃபீஷியல் ஹால்ட் அப்படின்னா திருப்பூர் ஸ்டேஷனுக்கு வந்தது. திருப்பூர் ஒரு மாநகராட்சியாக இருந்தாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம் அப்படின்னு பார்த்தோம்னா மூணே மூணு பிளாட்ஃபார்ம். பிளாட்ஃபார்ம் 1, 2 அப்படிங்கிறது அங்கேருந்து வரக்கூடிய ட்ரெயின் எல்லாம் பிளாட்ஃபார்ம் 1ல் வரும். கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின்கள் எல்லாம் பிளாட்ஃபார்ம் 2ல் போகும். இப்படியே திருப்பூரையும் நம்ம தாண்டிட்டோம். அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய ஸ்டாப்பிங் அப்படின்னா கோயம்புத்தூர் தானே. ஈரோடு, திருப்பூர், திருப்பூரை தாண்டினோன்னா கோயம்புத்தூர் தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சி இது பண்ணும்போது கோவை நார்த், கோவை வடக்கு அப்படிங்கிற ஸ்டேஷனில் நம்ம ட்ரெயின் நின்றுச்சு. காலையில் 5:15க்கெல்லாம் வந்துருச்சு. கோவை நார்த்தில் இருந்து கோயம்புத்தூர் ஜங்ஷனுக்கு போகிறது அப்படிங்கிறது குறைந்த நேரம்தான். ஸ்லாக்கிங் டைம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்தது. கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் அதுக்கு அதிகம்தான். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சரி கோயம்புத்தூருக்கு சரியான நேரத்தில் போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட அங்கேயே 1/4 மணி நேரம் நம்ம ட்ரெயின் ஆனது நின்றுருச்சுங்க. கோவை வடக்கில் 1/4 மணி நேரம் நின்றுட்டு 5:30க்கு நம்ம ட்ரெயின் கிளம்பிச்சு. மெல்ல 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 சிக்னலுக்காக காத்திருந்து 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 கோயம்புத்தூர் ஜங்ஷனுக்கு நம்ம போய் சேர்ந்த நேரம் 5:50. 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம ட்ரெயின் ஆனது அங்கே போயிருச்சு. நம்ம போய் இறங்கின நேரம் அப்படிங்கிறது இந்த மேட்டுப்பாளையம் செல்லக்கூடிய நீலகிரி எக்ஸ்பிரஸுக்கு லோகோ ரிவர்சல் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதை மாற்றிக்கிட்டு இருந்தாங்க. அதையும் நம்ம பார்த்தோம். பார்த்துட்டு அப்படியேவும் வெளியே வந்தோம் அப்படின்னா பல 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 பலன்னு விடிஞ்சிருச்சு. நல்லா இருந்துச்சு. இந்த பயணத்துலேயும் நம்ம நிறைய பேர் டிக்கெட் எடுக்காமல் வந்ததை நம்ம பார்த்தோம். சரி, ஓகே, இது எல்லா இடத்துலையும் இருக்குமா அப்படின்னா கேரளாவில் ரொம்ப செக்கிங் அதிகமாக இருக்கும், அங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நார்த் இந்தியாவிலிருந்து வரக்கூடியவர்கள் அங்கேயுமே டிக்கெட் எடுக்கிறதில்ல அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு. அப்படியே நம்ம வேலைக்கும் போயாச்சு. இன்றைக்கி சேரன் எக்ஸ்பிரஸை நான் உங்களுக்கு காமிக்கலை அப்படின்னாலும் அந்த அனுபவத்தை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். உண்மையிலேயே கோயம்புத்தூருக்கு செல்லக்கூடிய சரியான ரயில் சேரன் எக்ஸ்பிரஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.